ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியை தான் காட்டுறாங்க. சாமுண்டீஸ்வரி கிட்டே எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க, இவங்க வந்து நல்லவங்க கிடையாது, நான் சொல்கிறத கேளுங்க அப்படிங்கவும். அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தியை வெறுப்பேற்றணும், கார்த்தி சொல்கிறத நம்ம கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஊர் ஜனங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரிக்கு உங்கள் நகையை நீங்கள் கொடுங்க, அதுக்கு ஏற்ற வட்டி உங்களுக்கு மாதம் மாதம் கிடைக்கும், இவங்களை பற்றி நான் நல்லாவே விசாரிச்சுட்டேன், அதனால் பயப்படாமல் நீங்கள் அவங்கக்கிட்ட முதலீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ஊர் ஜனங்களும் வந்து சாமுண்டீஸ்வரி அம்மா நீங்களே சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன பயம்னு சொல்லிட்டு அவங்களும் எல்லா நகையும் அவங்கக்கிட்ட கொடுக்கவும் இங்கே பார்த்தோம்னா காளிமாள் கிட்ட சிவனாண்டி வந்து சொல்கிறாங்க, சித்தி நீங்கள் போட்ட பிளான் வந்து சரியாக ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சுது, எல்லாரும் நகையை கொண்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் அப்போ காளிமாள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த தடவை வசமாவே எங்கிட்ட அவன் மாட்டிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ சந்திரகலா பார்த்தோம்னா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவங்க காளிமாலை பார்க்கறதுக்காக வராங்க. அப்போ காளிமாள்கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்லவும் அப்போ காளிமாலும் சிவனாண்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னது நான் இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க என்னன்னா சிரிச்சிட்டு இருக்கிறீங்க, இதால வச்சு நம்ம ஏதாவது எங்க அக்காவுக்கு பிரச்சனை கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே காளிமாள் சொல்றாங்க, எங்க பார் சந்திரா, இது எல்லா பிரச்சனைக்கு காரணமே நான் தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க, என்னத்த சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்ப இவங்க உண்மையானவங்க கிடையாது அப்படிங்கும் போது அப்போ வந்து சிவனாண்டி சொல்றாங்க, இல்ல சந்திரா, அவங்க ரெண்டு பேரையும் ஏற்பாடு பண்ணுனதே சித்தி தான் அப்படின்னு சொல்லவும் அப்போ சந்திரகலாவுக்கு ஒன்றும் புரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னத்தை நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் உனக்கு கூட அந்த விஷயம் தெரியாமல் தான் நாங்கள் செஞ்சோம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா எப்போவுமே நம்ம எந்த விதத்தை செய்தாலும் சரிதான், ஆனால் கடைசி நேரத்தில் அந்த கார்த்தி வந்து ஜெயிச்சிருதான். அது மட்டும் இல்லாமல் அந்த கார்த்தி எப்படியாவது சூழ்ச்சி பண்ணி உங்கள் அக்காவை பிரச்சனையிலேருந்து மீட்டெடுத்து கொண்டு வந்துருதான். அதனால தான் இந்த தடவை ரொம்ப சீக்கிரட்டாக பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட கூட இந்த விஷயத்த சொல்லாமல் நாங்கள் செஞ்சோம் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே சந்திரகலா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு அந்த சாமுண்டீஸ்வரி வந்து அவளை பழி வாங்கணும், அது மட்டும் இல்லாமல் நான் என் புருஷன் கூட சீக்கிரத்திலே ஒன்று சேரணும், அந்த கார்த்தியை இந்த வீட்டை விட்டே அனுப்பிவிடணும், எங்கள் அக்கா குடும்பமே வந்து நல்லா இருக்கக்கூடாது, இதுதான் எனக்கு வேணும், அதுக்காக நீ எங்ககிட்ட வந்து சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை, நீங்கள் சொல்லாமல் செஞ்சதில் எனக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எப்படியாவது அந்த குடும்பத்தை நாசப்படுத்தணும் அப்படின்னு சொல்லவும் எங்கள் பார் சந்திரா அதுக்காக தானே எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த தடவை நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், எப்படியும் உங்கள் அக்காவை உள்ள தள்ளிடலாம், அதுக்கப்புறம் அவ்வளோதான், அந்த கார்த்தி தன்னாலேயே வீட்டை விட்டு வெளியே போயிடுவான், அவன் குடும்பமே அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கேட்டு இவங்க மூணு பேரும் சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி சொல்ற பேச்சை கேட்டு அவங்க ஊர்க்காரங்க அவ்வளோ பேரும் நகையை கொடுத்துருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து காளிமாள் வந்து அவங்க கேட்குறாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, மேடம் நீங்கள் சொன்ன மாதிரிக்கு ஊருக்கு ஜனங்க அவ்வளோ பேரும் நகையை கொண்டு கொடுத்துட்டாங்க, இப்போ அடுத்தது நாங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது அந்த நகையெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டு நீ இந்த ஊரை விட்டு கிளம்பிரு, அதுக்கப்புறம் இந்த ஊர் பக்கம் கூட நீ வரக்கூடாது அப்படிங்கவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த நகை எல்லாத்தையும் காளிமாள்கிட்ட கொடுத்துட்டு அவங்களும் போட்ட திட்டப்படி அவங்க இருந்து கிளம்பியிருந்தாங்க.
இங்கே பார்க்கும்போது வந்து ஊர் ஜனங்க எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது அந்த ஆபீஸ் பூட்டியே கிடக்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அந்த ஆபீஸ் பூட்டியே கிடக்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க ஃபோன் பண்ணுறாங்க, ஃபோனும் எடுக்கல. அதுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க நல்ல ஒரு ஃப்ராடுத்தனமான கம்பெனிக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க சாமுண்டீஸ்வரி வந்து விசாரிச்சாங்களா, அவங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் அவங்களும் ஃபோனை எடுக்கவே இல்லை. இப்படி எடுக்காமல் போனதுமே சாமுண்டீஸ்வரி ரொம்ப பதட்டமாக இருந்தாங்க. அப்போந்தான் வந்து எல்லா விஷயம் தெரியுது, அவங்க நல்ல சரியான ஒரு போலித்தனமான ஒரு கம்பெனிக்காரங்க அப்படின்னு. இந்த விஷயம் தெரிஞ்சதுமே ஊர்க்காரங்க அவ்வளோருமே வந்து சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு முன்னாடி வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க வந்து ஆள் ஆளுக்கு சத்தம் போட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக தானே நாங்கள் நகையை கொண்டு கொடுத்தோம், இப்படி நடந்து போச்சு அப்படிங்கவும் இப்போ காளிமால் வந்து சில ஆட்களை அங்கே வந்து அதாவது அவங்க இந்த கூட்டத்தோட கூட்டமாக அவங்க ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரிக்கு எதிராக அவங்க பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பாருங்க சாமுண்டீஸ்வரி அம்மா, உங்கள் பேச்சை கேட்டு தான் நாங்கள் எல்லாரும் நகையை கழட்டி கொடுத்தோம். அந்த நகையை ஒன்றுனே நாங்கள் வந்து சேமிச்சு வைக்கிறதுக்கு நாங்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டோம் தெரியுமா? ஆனால் இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் நீங்கள் தான். எனக்கு என்னமோ வந்து நீங்கள் தான் இந்த திட்டம் போட்டு இதெல்லாம் பண்ணியிருப்பீங்கன்னு தோணுது அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன உளறிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு நல்லது பண்ணதுக்காக தான் நான் இப்படிலாம் பண்ணனே தவிர மற்றபடி நான் எதுக்காக உங்களுக்கு இப்படிலாம் பண்ண போகிறேன் அப்படிங்கும்போது, ஆமாம் நீங்கள் எனக்கு ப எங்களுக்கு பண்ணின நல்லதெல்லாம் போகிறோம், நாங்கள் வந்து குருவி சேர்க்குற மாதிரிக்கு சேர்த்து வச்ச நகை எல்லாத்தையும் இப்படி வந்து பிடுங்கிட்டீங்களே, இது எல்லா நகையும் உங்ககிட்ட தான் இருக்குது, ஒழுங்கு மரியாதை எங்களுக்கு நகையை கொடுக்கலன்னா உங்கள் மேலே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ராஜராஜன் வந்து சொல்கிறாங்க, சாமுண்டீஸ்வரி அன்னைக்கே மாப்பிள்ளை சொல்ல தானே செஞ்சாரு, ஆனால் அவர் பேச்சை கேட்காம நீ இந்த மாதிரிக்கு எடுத்தெறிஞ்சு பண்ணினியே, இப்போ பாத்தியா எங்கே போய் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லவும் சாமுண்டீஸ்வரிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ சந்திரகலா வந்து அவங்க ரொம்ப நல்லவங்க போல அவங்க நாடகம் ஆட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன எல்லாரும் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, எங்க அக்கா அப்படி உங்களுக்குலாம் என்ன துரோகம் பண்ணுனா, அவ அந்த ஊருக்காக எவ்வளவு செஞ்சிருக்கிறா, அது எல்லாத்தையும் நீங்க மறந்துட்டீங்களா அப்படிங்கவும், ஆமாம்மா இவங்க நல்லது பண்ணியிருக்கிறாங்க இல்லைன்னு சொல்லல, ஆனா இப்போ ஒட்டு மொத்தமா எங்கிட்ட இருந்து எல்லா இதையும் நாங்க சேர்த்து வச்சது அவ்வளோத்தையும் நீங்க வாங்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவோ உடனே வந்து காளிமாலோட செட் பண்ண ஆள்கள்லாம் அங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது எல்லா பிரச்சனையும் காரணம் சாமுண்டீஸ்வரி தான், இவங்க கிட்ட தான் எங்க எல்லா நகையுமே இருக்குது, ஒழுங்கு மரியாதை எங்க எங்கிட்ட வாங்கின நகையெல்லாம் கொடுத்துருங்க அப்படிங்கப்போ அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, எனக்கும் அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, அவங்க இப்படி எங்கிட்ட வந்து சொன்னாங்க, உங்களுக்கு நல்லது பண்றதுக்காக தான் நானும் உங்ககிட்ட நகையெல்லாம் முதலீடு பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, நாங்கள் உங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போறாங்க. அப்போ கார்த்தி வந்து அவங்க சொல்றாங்க, கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருங்க அப்படிங்கும்போது நீ என்ன சொல்றது நாங்க கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அதாவது எல்லாரும் திட்டம் போட்டு தானே இப்படி பண்ணியிருக்கிறீங்க, வாங்க இவங்க மேலே இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் ஸ்டேஷனுக்கு போறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா ராஜராஜன் வந்து அவங்க கார்த்திகிட்ட சொல்றாங்க, என்ன மாப்பிள்ள இந்த மாதிரி நடந்து போச்சுது, இப்போ இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி சாமுண்டீஸ்வரியை காப்பாத்துறதுக்கு, அது மட்டும் இல்லாம அவங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச நகையெல்லாம் இழந்திருக்கிறாங்க, இப்போ அந்த நகை எல்லாத்தையும் நம்ம எப்படியாவது மீட்டு கொடுக்கணும், ஆனா அவங்க என்னன்னா சாமுண்டீஸ்வரி தான் இது பண்ணான்னு சொல்லிக்கிட்டு இப்படிலாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப கார்த்தி வந்து சொல்றாங்க, இது எல்லாம் திட்டமிட்டு தான் அத்தையை வந்து சிக்க வைக்கிறதுக்காக இப்படிலாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் யார் மாப்பிள்ள இப்படிலாம் செஞ்சிருப்பாங்க அப்படிங்கவும் யாரு எல்லாமே இந்த காளிமாலை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப மயில்வாகன் வந்து சொல்றாங்க, இந்த காளிமால் ஏன் தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காளோ தெரியல, இதுல கூட இந்த சின்ன மாமியார் வேற, தன்னுடைய அக்கான்னு கூட பார்க்காம அக்காவையும் அக்கா குடும்பத்தையும் வந்து பழி வாங்குறதுக்காகவே கூடவே இருந்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு நம்ம அன்னைக்கு கொடுத்த அடியெல்லாம் பத்தலை போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ கார்த்தி சொல்றாங்க, இப்போ எப்படி இவங்க எல்லாருமே வந்து அவங்க ஸ்டேஷன்ல போய் அத்தை மேல கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, இதனால வந்து அத்தையை இப்போ அரெஸ்ட் பண்றதுக்காக வந்துருவாங்க அப்படிங்கவும், ஐயோ மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, சாமுண்டிய சாமுண்டீஸ்வரியை அரெஸ்ட் பண்ணதுக்காக வந்துருவாங்களான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா மாமா இப்போ அதுதான் நடக்க போகுது அப்படிங்கவும், எப்படி இப்போ வந்து ஈஸ்வரியை காப்பாத்துறதுக்கு அந்த நகையை அவங்களுக்கு மீட்டு கொடுக்கணும், இப்போ என்னதான் பண்றதுக்கு அப்படிங்கும்போது எனக்கு அதுதான் ஒன்றும் புரியல அப்படின்னு கார்த்தி சொல்லிட்டு இருக்கவும், இங்கே பார்த்தோம்னா சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. சந்திரகலா காளிமாளுக்கு ஃபோன் பண்ணி இங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் சொன்னதுமே உடனே அவங்க எல்லாரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன சந்திரா, நம்ம போட்ட திட்டத்தில் உங்கள் அக்கா வசமாக சிக்க போறா, இப்போ கொஞ்ச நேரத்தில் அவளை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போக போறாங்க அப்படிங்கவும், சரிதான் அத்தை, இப்போ அடுத்ததான் நம்ம என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க சாமுண்டி சந்திரகலாட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு சந்திரா, அடுத்துதான் இன்னும் வசமாக சிக்க வைக்கிறதுக்கு என்கிட்ட இன்னொரு பிளான் இருக்குது அப்படிங்கும்போது என்ன சொல்றீங்க அப்படிங்கவும், இப்போ வந்து எப்படியும் போலீஸ்காரங்க அவங்க வீட்டுக்கு வருவாங்க, வரும்போது நம்ம அதுக்குள்ள ஆதாரத்தை நம்ம கரெக்டாக வச்சோன்னு வச்சுக்க, ஏன் அவங்க கையில் அந்த எவிடன்ஸ் மட்டும் கிடைச்சிருச்சுன்னா உங்கள் அக்காவை வெளியே கொண்டுட்டே வர முடியாது. ஏன்னா எப்படியும் உங்கள் அக்காவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போனதுமே அந்த கார்த்தி சும்மா இருக்க மாட்டான், உங்கள் அக்காவை வெளியே அழைச்சிட்டு வர்றதுக்காக ஜாமீனில் கூட்டிகிட்டு வர்றதுக்காக அவன் ஏற்பாடு பண்ணுவான். ஆனால் ஜாமீன் கூட கிடைக்காத அளவுக்கு அவளை ஸ்ட்ராங்காக நம்ம வந்து இது பண்ணணும் அப்படிங்கும்போது இப்போ என்ன சொல்கிறீங்க அப்படிங்கவும், அவங்ககிட்ட இருந்து வாங்கின நகை எல்லாமே என்கிட்ட தான் இருக்குது, அந்த நகையை கொண்டுட்டு போய் உங்கள் அக்கா ரூமில் கொண்டு வச்சிரு, அப்போது நகையை தேடுனாக்கி எப்படியும் உங்கள் அக்கா ரூமில் இருந்து அந்த நகை கிடைச்சிரும், அதுக்கப்புறம் பா அவங்களே பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லவும், ஊர் ஜனங்க அவ்வளோ முன்னாடியும் உங்கள் அக்கா தலை குனிஞ்சு நிற்பா அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே சந்திரகலா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லும் போது, நான் சிவனாண்டிட்ட நகையை கொடுத்து அனுப்புதேன், நீ எப்படியாவது உங்க அக்கா ரூம்ல நீ வச்சுட்டா மட்டும் போற அப்படின்னு சொல்லவும், சரிதான் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்திரகலாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா காளிமால் அந்த நகையை சிவனாண்டி கிட்ட கொடுத்து அனுப்பவும், சிவனாண்டியும் வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு பக்கமா வந்ததுமே சந்திரகலாவுக்கு ஃபோன் பண்றாங்க. சந்திரா, நகையெல்லாம் என்கிட்ட தான் இருக்குது, நான் பின்வாசல நின்றுட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, சரிங்க எல்லாரும் அங்க முன்னாடி தான் வந்து எப்படியாவது எங்க அக்காவை காப்பாத்துன்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே பரபரப்பா இருக்கிறாங்க, அதனால நம்ம இந்த நேரத்துல நகையை வந்து நம்ம அங்க கொண்டு வச்சோம்னா யாரும் கவனிக்க மாட்டாங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க சந்திரகலா பார்த்தோம்னா சிவனாண்டிகிட்ட இருந்து நகையை வாங்கி அவங்க சாமுண்டீஸ்வரி ரூம்ல கொண்டு யாருக்கு தெரியாம வச்சிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா வச்சதுக்கு அப்புறமா சிவனாண்டி அங்க இருந்து போயிடவும் சந்திரகலாவும் எதுவுமே தெரியாத மாதிரிக்கு வந்து நின்றுதாங்க. அப்ப கொஞ்ச நேரத்துல வந்து அதிகாரிக வராங்க சாமுண்டீஸ்வரியை அரெஸ்ட் பண்றதுக்காக. அப்ப சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க நான் உண்மையதான் சொல்றேன், இந்த நகையும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, ஆனா இந்த நகை எல்லாத்தையும் வந்து அவங்க கிட்ட முதலீடு பண்ண சொன்னது என்னமோ நான் தான், ஆனா அவங்க இந்த அளவுக்கு வந்து ஃப்ராடுத்தனம் பிடிச்சவங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லவும், அப்ப ஊர் ஜனங்க எல்லாருமே அங்க இருக்கவும் அப்ப காளிமாலோட ஆட்கள் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க அந்த நகையெல்லாம் எப்படி இவங்க வீட்டுல தான் இருக்கணும், ஏன்னா இவங்க தான் வந்து இவங்க சொல்லி தான் நாங்கள் எல்லாத்தையும் நகையை வந்து முதலீடு பண்ணணும், ஆக மொத்தம் இவங்க எல்லாரும் கூட்டு சேர்ந்து தான் இப்படி பண்ணியிருக்கிறாங்க, இது எல்லா பிரச்சனையும் காரணம் அந்த சாமுண்டீஸ்வரி தான். அவங்க வீட்டை போய் செக் பண்ணினாக்கி கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லவும், அடுத்த பார்த்தோம்னா அதிகாரி வந்து சாமுண்டீஸ்வரி வீட்டை செக் பண்ணுன்னு சொல்லும் போது இப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, என் வீட்டை செக் பண்ணிக்கிடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் உண்மையிலேயே இந்த நகைக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வீட்டில் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி ரூமில் போய் செக் பண்ணுறதுக்காக போகவும் அங்கே பார்க்கும்போது அவங்க நகையை தேடுறாங்க. ஆனால் எந்த நகையுமே கிடைக்கல. அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து அவங்க அதிகாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க அவங்க வீட்டிலேருந்து எந்த நகையுமே கிடைக்கல அப்படிங்கவும், இதை கிட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது நகையை கொண்டுட்டு போய் நம்ம தானே அக்கா ரூம்ல வச்சிருந்தோம், ஆனா எப்படி அது காணாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததா சாமுண்டீஸ்வரியை ஆனாலும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா சந்திரகலா வந்து அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. நகையை கொண்டு வச்சது நம்ம தான், ஆனா நகை எப்படி காணாம போச்சு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மயில் வாகனமும் கார்த்தியும் அங்க வராங்க. என்ன சின்ன மாமியார நகையை கொண்டு வந்து வச்சிங்க, ஆனா நகையை காணலன்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப பதட்டமா இருக்கிறீங்களா அப்படிங்கவும் உடனே சந்திரகலா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி தான் வந்து நகையை வந்து அவங்க சந்திரகலா வச்சதை அவங்க வேற இடத்துல கொண்டு அவங்க ஒளிச்சு வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரியை காப்பாத்துறதுக்காக கார்த்தி அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.